மாவட்ட எரிபந்தாட்ட போட்டியில் சாதனை படைத்த தூத்துக்குடி கமாக் பள்ளி மாணவர்களுக்கு அமைச்சர் கீதாஜீவன் பாராட்டு. தூத்துக்குடியில் குடியரசு தினம் மற்றும் பாரதியார் தினத்தை முன்னிட்டு திருச்சியில் உள்ள கொங்கு நாடு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான எரிபந்தாட்ட போட்டியில் வெற்றி பெற்ற தூத்துக்குடி கமாக் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவனை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். கலைஞர் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களை இண்டிவிஜுவாலிட்டி பாராட்டிய அமைச்சர் கீதாஜீவன் பேசியதாவது: விளையாட்டு என்பது இளமை வயதினத்திற்கு மிகவும் அவசியமானது. மாநிலத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறையை பொறுப்பேற்றதிலிருந்து வீரர்களுக்கான ஊக்கமும் வசதிகளும் அதிகரித்துள்ளன. அதன் பலனாக மாநில, தேசிய மற்றும் உலக அளவிலான போட்டிகளில் தமிழக வீரர்கள் இன்று சிறந்த சாதனைகள் படைத்து வருகின்றனர் என்றார். மேலும் இந்த போட்டியை வெற்றிகரமாக நடத்த உதவிய அனைவருக்கும் அவர் பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பகுதிச் செயலாளர் மேகநாதன், மாவட்ட பிரதிநிதி ராஜ்குமார், வட்டச் செயலாளர் சுவாமிநாதன், முன்னாள் பகுதி பிரதிநிதி பஞ்சுராஜ், வட்ட பிரதிநிதி பாஸ்கர், உடற்கல்வி ஆசிரியர்கள் இசக்கித்துறை உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.